ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொலியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை பதினேழு, அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த பதிவில் நாம் காண இருக்கும் ராசி கன்னி ராசி. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் காண இருக்கின்றோம். ராசி அதிபதி புத பகவான். இந்த மாத தொடக்கம் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானம் பணவரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டிலும் சனி சந்திரன் பார்வை உங்கள் ராசி மீது பதிவதாலும் குடும்பஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதாலும் ஒரு மிக்சட் ரியாக்ஷன், ஒரு மிக்சர் மாதிரி தான். நல்லது க மனசு மன நல்லது விஷயங்களும் நடக்கும், நல்லது அல்லாதவையும் நடக்கும். நல்லது அல்லாதவைனா நீங்கள் பயப்பட தேவையில்லை. மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய, தாமதம் ஏற்படக்கூடிய, வரவேண்டிய பணம் முழுசாக வராமல் இப்படி சில காரிய தடைகளும் உண்டு. காக்டெயில்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பலவித கலவைகளின் ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகின்றது. என்னன்னே புரியலை சார், என்ன நடக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எல்லாம் நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாம் ஒழுங்காக தான் பண்ணியிருந்தேன், எதில் லே லேக் ஆச்சுன்னு தெரியல எனக்கு, நான் எதில் மிஸ் பண்ணிட்டேன், இந்த இடமா அந்த இடமா, நான் இப்படி எப்பவுமே ஆனதில்லை அப்படின்னு நீங்கள் ஒரு மனசை வந்து வருத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு காணப்படுகின்றது. அதே விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத நன்மைகளையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகின்றது. இப்போ நான் முயற்சி ஆரம்பித்தேன், பாவம் என்னோடய ஃப்ரெண்டு எனக்காக அந்த வேலை பண்ணி கொடுத்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு காணப்படுகின்றது. பாவோத்பாவம் அப்படின்வாங்க. பன்னெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடுன்றது ஒரு ப பன்னெண்டாம் வீடு பாவம் அப்படின்றது ஒன்று அமைப்பு. பன்னெண்டாம் வீட்டை விட பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால விரயங்கள் குறையும். ஸோ சேவிங்ஸ் ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். பத்தில் குரு பகவான் மிக அற்புதமான பலன்கள். தொழில் முன்னேற்றம் உண்டு. தொழில் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. உங்கள் கீழ் பணி புரிபவர்களின் எண்ணிக்கை கூடும். ஒரு அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா எனக்கு இன்னும் கூடுதலான ஆர்டர் கிடைக்கணும், இப்போ இன்னொரு அஞ்சு பேரை நான் வேலைக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தொழிலை அபிவிருத்தி அடையக்கூடிய விருத்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகின்றது. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அவரே இரண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. ஸோ குடும்பத்தில் மன அமைதி, ஒற்றுமை இருக்கும். சார் நான் இது வரைக்கும் எங்கள் அப்பா பேச்சை நான் கேட்டதே இல்லை, அப்போ என்ன தெரியும் அவருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க கூட நிச்சயம் அவருடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பார்கள். குரு பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான dhanusu ராசியை பார்க்கிறார். வீடு வாங்கணும், வீடை விற்கணும், கார் வாங்கணும், காரை விற்கணும், வாகனம் வாங்கணும், வாகனத்தை விற்கணும், இப்படி எந்த ஒரு எண்ணங்களும் உங்களுக்கு நிச்சயம் இந்த விஷயத்தில் ஈடேறும். சீக்கிரம் இது வரைக்கும் எனக்கு ரொம்ப டிலே ஆச்சு, அந்த வீடு ஒன்று இருக்குது, அதை விற்கிறவங்க விற்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது அப்படின்ற நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஆனாலும் மனதுக்குள் ஒரு அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு மனது மனதில் ஒரு அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. kanni ராசியில் பிறந்த பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய தொழில் முன்னேற்றம், அவங்க பா உத்தியோகத்தில் இருந்தால் அந்த உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுதல் எல்லாமே உண்டு. உங்களை காட்டி இவர் போல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொ பத்து பேர்கிட்ட சொல்கிற அளவுக்கு உங்களுடைய பணி சிறக்கும். ஸோ நிச்சயம் பலரால் பாராட்டக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. kanni ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவான குணமாக அப்படின்னு சொல்லும்போது பொடி வச்சு பேசக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே வந்து மூ இப்படி மூக்கு இப்படி தான் தொடணும், இப்படி சுற்றி தொட்டினா எப்படி இருக்கும், அதே போல் வளைச்சி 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 பேசுகிறத வந்து நீட்டி முழக்கி பேசாதீங்க. வந்த வந்தோமா மே சின்ன மேட்ரை சுருக்கமாக பேசணுமா, அதோட அந்த இடத்த விட்டு போயிட்டே இருங்க.
ஏழாம் இடம் அப்படின்றது நட்பு வட்டம். அதில் ஆறாம் அதிபதி இருக்காங்க. ஸோ உங்கள் நட்பு நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள் அவருடைய உடல் நலத்தில் ஒரு சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அவர்கள் உங்களிடம் பண உதவியை எதிர்பார்ப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமை உங்களுக்கு உன் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழாம் இடம் நட்பு வட்டம் மட்டும் கிடையாது. ஸ்பௌஸ் கணவனாக ஆணாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக பெண்ணாக இருந்தால் கணவனோ, அவருடைய கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளுதல் நல்லது. உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு ஆரம்பத்தை சொன்ன மாதிரி ஒரு மிக்சட் ரியாக்ஷன் தான். வரவும் உண்டு, செலவும் உண்டு, சுகமும் உண்டு, துக்கமும் உண்டு, லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. ஸோ இப்படி ஒரு பலவித கலவை தான் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படுகின்றது. ஸோ ஒரே ஒரு பாலிசி பகவான் சொன்னார், ப கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் அந்த க கடமையை மட்டும் செய்யுங்க. நீங்கள் பொதுவான வழிபாடாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வருதல் நல்லது. குறிப்பிட்ட காரியத்திற்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னா எல்லை தெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் இருக்க இருக்கிற பகுதியில் எல்லை தெய்வம் அப்படின்னு எந்த தெய்வம் இருக்காங்களோ, பொன்னியம்மனோ செல்ல செல்லியம்மனோ, அந்த மாதிரி எந்த ஒரு அம்மா அம் பெண் தெய்வம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு, இது நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் காரிய தடைகள் நீங்கும், மனதில் நிம்மதி பிறக்கும். ஆனால் சின்ன விஷயங்க, இது வரைக்கும் தூக்கம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பொறுத்த வரைக்கும் நல்ல தூக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. அதாலேயே பாதி ஆரோக்கியம் முன்னேற்றம் உண்டு, ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். ஸோ இதை நீங்கள் வந்து எல்லை தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.